நான் பேசுறது கேக்குதா? கொஞ்சம் கவனிக்க முடியுமா? பின்னாடி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பேசாம இருந்தாலே போதும். Thank you, நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இவ்வளவு தமிழர்கள் கூடி இருக்க இடத்துல கொஞ்சமா தமிழ் தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே பேச வந்திருக்கேன். எனக்கு மூணு நிமிஷம் தான் நேரம் கொடுத்துருக்காங்க. இங்கே லைட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அதுக்கு தமிழில் என்ன? கலங்கரை விளக்கம். ஏன் அதுக்கு வந்து விளக்கு கம்பம், விளக்கு இருக்கிற வீடு அப்படிலாம் வச்சிருக்கலாம்ல, அதுக்கு ஏன் கலங்கரை விளக்கம்னு பேர் வச்சாங்க தெரியுமா? அதுதான் தமிழ். ஏதாவது ஒரு பேர் வைக்கிறோம்னா ஏன் அந்த பேர் வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தோட தான் பேர் வைக்கிறோம். இப்போ சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. கலம்னா கப்பல், கரை கடற்கரை, விளக்கு. கப்பலை கரையை நோக்கி அழை அழைக்கும் விளக்கு. அதனால தான் அதுக்கு கலங்கரை விளக்கம்னு பேர். அது மட்டும் இல்லை, தமிழ்ல ஒரு சொல்லுக்கு பல பொருள்கள் இருக்கும். இதே கலங்கரை விளக்கத்தை பாருங்களேன். கரைனா காக்கை கரையும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காக்கா கூப்பிடுதுன்னு சொல்லுவோம். கலங்கரை, நீ தப்பா போயிடாத கப்பலே, இங்க இருக்கு கரை, இங்க வா, விளக்க பார்த்துக்கிட்டு இங்க வா அப்படின்னு கூப்பிடுற இடமா, அதுதான் கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தாய்மொழி பெருமையானதுதான். ஆனா தெரிஞ்சாதானே அதோட பெருமையை உணர்ந்துக்க முடியும். தமிழை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக இங்க ஒரு இடம் கொடுத்ததுக்கு நன்றி. நீங்க எல்லாருமே கம்பராமாயணம் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஓரளவுக்கு கதை மாதிரியாவது நமக்கு கம்பராமாயணம்னா என்னன்னு தெரியும். ஆனா இந்த கதை சொல்லும் போது ரொம்ப சாமர்த்தியமா ஒரு சில பகுதிகளையெல்லாம் விட்டுருவாங்க. ஆஹ் சீதையை ராவணன் கிட்ட இருந்து கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் அக்னியில இறங்க சொன்னார், தெரியும்ல நம்ம எல்லாருக்கும். அது மட்டும்தான் நமக்கு சொல்லப்பட்ட கதை. அவர் எப்படி தெரியுமா சொன்னாரு? ராமர் எப்படி சொன்னார் தெரியுமா? இவ்வளோ நாள் ஒரு அரக்கனோட அரண்மனையில அவன் கொடுத்த சாப்பாட்டெல்லாம் வெட்கம் இல்லாம சாப்பிட்டுட்டு அவனுக்கு அடங்கி இவ்வளோ நாள் அவனோட அரண்மனையில கிடந்த ஒழுக்கம் கெட்டவளே, போய் சாகு. எதுக்கு இப்போ எந்த தைரியத்துல நீ திரும்பி வந்த? நான் உன்னை ஏத்துக்குவேன்னு நினைச்சு திரும்பி வந்தியா? இல்ல நான் உன்னை முன்னை போல காதலிப்பேன் என்று நினைத்து திரும்பி வந்தாயா? இதெல்லாம் கேட்டது யாரு? ராமன். இதை சொன்னா நம்ம சாமி கும்பிடுவோமா? கும்பிட மாட்டோமா? அதுக்காக சொல்ல மாட்டாங்க. இது நான் கட்டி விடுற கதையெல்லாம் இல்ல. இந்த பாட்டு கம்பராமாயணத்துல இருக்கு. பத்தாயிரத்தி பதிமூணாவது பாட்டு. ஊன் திறம் உவந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டினை நுரை திரம்பு அரக்கர் மாநகர் ஆண்டு உறைந்து கிடந்தனை அச்சம் தீர்ந்து இவன் மீண்டது என் நினைவு என்னை விரும்பும் என்பதோ அப்படிங்கிற பாட்டு இருக்கு. இதுக்கு ஆயிரத்தி இருநூறு வருஷம் கழிச்சு சீதையாக மாறி கண்ணதாசன் பதில் சொல்றாரு. எப்படி சொன்னார் தெரியுமா? சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே, இன்னொரு கையில் யார் யார் நானா? என்னை மறந்தாயோ என்னுயிரே, மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே.
மணமகளை திருமகளாய் நினைத்ததுவும் நீதானே, என் மனதை உன் மனத்தில் இணைந்ததும் நீ இணைத்ததும் நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே, சொன்னது நீதானா? எவ்வளவு அருமை. தமிழை படித்தால்தான் இந்த சிந்தனைகளை சுவைக்க முடியும். என்னோடு கொஞ்சம் தமிழ் சுவைத்ததற்கு நன்றி.
நன்றி அம்மா.